Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு எதிராக இருப்பவன் எத்தனை சுறுசுறுப்போடு வேலை செய்கிறான் தெரியுமா? அவன் சுறுசுறுப்புக்கு கொஞ்சமாவது நீ எட்டி பிடிக்க வேண்டாமா? கெட்ட காரியங்கள் செய்ய அத்தனை வேகத்தில் அவன் இருக்கும் பொழுது நல்ல காரியத்தை செய்ய நீ எத்தனை வேகமாக இருக்க வேண்டும். எதற்காக இத்தனை அலட்சியப்படுத்துகிறாய்? ஓடோடி வர வேண்டாமா? உன் அப்பாவின் வாக்கு கேட்க இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருக்கிறது. அதற்குள் நான் மாற்ற வேண்டாமா? இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ கண்ணீர் விட்டு கதறி கேட்ட காரியம் வெற்றிகரமாக முடியப் போகிறது. ஆனால் அதன் தடை செய்ய அங்கே காத்திருக்கிறேன். அதன் அவன் கைகளுக்குள் மாற்ற வேண்டும் என்று அவன் அங்கே அமர்ந்து எத்தனை பேரை கைக்குள் போட்டு கொண்டு அவன் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறானே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் மாற்றம் வேண்டும். இப்பொழுதாவது வந்தாயே, எதையும் அலட்சியப்படுத்தியதே. வாழ்க்கையில் அலட்சியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை தோல்வி அடையும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக காரியங்களை பற்றி நினைத்து கொண்டே இருந்தால் கட்டாயம் வெற்றியை கொடுக்கும். எவர் கைக்கும் அது மாறாமல் அது உன் கைக்குள் வந்துவிடும். வாழ்நாள் முழுவதும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய். இப்பொழுது நல்ல காலம் வருகிறது. நல்ல காலம் வரும்பொழுது பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்கள் எப்படி அடுத்தவர் பிழப்பை கெடுக்க கண்முழித்து காத்திருக்கிறார்களோ அதுபோல் உன் வாழ்க்கையை காப்பாற்றத்தானே உன்னை விடுத்திருக்கச் சொல்கிறேன். அடுத்தவர் குடும்பத்தை கெடுக்கும் இவர்களே இத்தனை சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ எத்தனை சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். மாறாக எப்பொழுதும் அலட்சியம் அற்புதமான காரியத்தை ஒருவர் உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறார்கள். அது உன் வாழ்க்கைக்கு வெற்றியை கொடுக்கும். அற்புதமான வாழ்க்கை அத்தனையும் உனக்காக பிறந்து விட்டது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நேரம் வந்துவிட்டது. நேரம் வந்தால் எல்லாம் மாறிவிடும். நிம்மதியாக இரு. நல்ல காரியம் அனைத்தும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.